வணக்கம் மக்களே, உங்களை அன்புடன் வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. மக்கள்ஸ், விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிற ஒன்று பல நூறு வருடங்களாக மனிதர்களால் கொண்டாடப்பட்டு வருதுங்க. ஓகேங்களா? ஆனால் அதில் ஒரு 50% மக்களுக்கு வந்து எதற்காக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம், அது ஏன் எஸ்பெஷலி ஃபார் விநாயகருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கலாம், இருக்குது. Because நானும் விநாயகர் சதுர்த்திகளில் விநாயகரை வந்து வழிபடுறேன், விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களை பார்க்குறேன். பட் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியாது. சிம்பிளாக அன்னைக்கு வந்து விநாயகர் பிறந்த நாள் அப்படிங்கிறது மட்டும் தெரியும். சரிங்களா? அதனுடைய முழு புராண கதையை கொஞ்சம் நான் கேட்டதிலிருந்து உங்களுக்கு சொல்கிறேன். விநாயகர் சதுர்த்தி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள்ஸ், விநாயகர் வந்து பார்வதி அம்மையாரால் உருவாக்கப்பட்ட ஒருவர். சரிங்களா? விநாயகர் வந்து யானை முகனாக அவதரித்த நாள் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் வந்து பிறந்த நாள் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் வந்து கடவுள்களிலே முதல் கடவுளாக அவதரிக்கப்பட்ட ஒரு நாள் விநாயகர் சதுர்த்தி. ஓகேங்களா? இதை பற்றி முழுசாக பார்க்கலாம். கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிடுறேன், என்னென்னு புடிச்சுக்கோங்க. அதாவது ஒரு நாள், அந்த நாளில் வந்து பார்வதி அம்மையார் வந்து பொதிகையில் குளிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது அவங்க உடம்புல பூசப்பட்ட மஞ்சள் மற்றும் குங்குமத்தை உருட்டி பிள்ளையாராக செஞ்சு அந்த பிள்ளையாருக்கு வந்து உயிர் கொடுக்குறாங்க. உயிர் கொடுத்து தான் குளிக்க போவதாகவும் தனக்கு காவல் இருக்குமாறும் யார் வந்தாலும் அனுமதிக்க வேண்டாம் என்றும் அந்த பிள்ளையாருக்கு வந்து கட்டளையிட்டு தனக்கு காவலாக உட்கார வச்சுட்டு குளிக்கிறதுக்கு போயிடுறாங்க. அவங்க குளிச்சிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பிள்ளையார், அதாவது நம்ம விநாயகர் வந்து காவலுக்கு இருக்கிறாங்க. பார்வதி அம்மையாரால் படைக்கப்பட்டு உயிர் கொடுக்கப்பட்ட விநாயகர். சரிங்களா? அந்த விநாயகருக்கு வந்து முருகருக்கு ஈக்குவலாக, முருகருக்கு இணையாக அழகான உருவம் கொடுத்து காவலுக்கு உட்கார வச்சுட்டு நம்ம பார்வதி அம்மையார் போயிருக்காங்க குளிக்கிறதுக்காக. அப்போது பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமான் அவர்கள் பார்வதி அம்மையார் பார்க்கறதுக்கு வர்றாங்க. அவங்க குளிச்சிட்டு இருப்பதாகவும் அவங்கள யாரையும் அனுமதிக்க கூடாது என்று தன்னை காவலுக்கு உட்கார வச்சதாகவும் விநாயகர் வந்து சிவபெருமான் கிட்ட வந்து சொல்றாங்க. அதனால் தங்களை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க விநாயகர் வந்து சிவபெருமான் கிட்ட. ஆனால் சிவபெருமான் வந்து தான் பார்வதியாருடைய கணவர் என்றும் தன்னை அனுமதிக்க வேண்டும், இந்த கட்டளை தனக்கு பொருந்தாது என்றும் நம்ம விநாயகர்கிட்ட வந்து எடுத்து சொல்கிறாங்க. அப்படி சொன்னாலுமே நம்ம விநாயகர் வந்து இல்லை இல்லை, யாராக இருந்தாலும் அனுமதிக்க கூடாது என்று பார்வதியார் தனக்கு உயிர் கொடுத்த பார்வதியார் கட்டளையிட்டிருக்கின்றார். அதனால் நான் யாரையும் அனுமதிக்க முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிடுறாரு விநாயகர். யார்கிட்ட? சிவபெருமான்கிட்ட தன்னை அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போது அளவு கடந்த கோபமடைந்த நம்ம சிவபெருமான் வந்து அவருடைய ஆட்களை கொண்டு, அந்த தேவதூதர்களை கொண்டு நம்ம விநாயகரை வந்து தலையை துண்டிக்கும்படி கட்டளையிட்டுறாரு. சரிங்களா? அப்போ வந்து விநாயகரின் தலை துண்டிக்கப்பட்டு அவர் உயிரிழந்துடுறாரு. இந்த செய்தியை அறிந்து குளித்து கொண்டிருந்த நம்ம பார்வதியார் வந்து வர்றாங்க. வந்து சிவபெருமான் கிட்ட தான் தான் விநாயகரை உருவாக்கியதாகவும் உயிர் கொடுத்ததாகவும் அப்படி தான் தான் கட்டளையிட்டதாகவும் சொல்லி முறையிடுறாங்க. எனவே விநாயகருக்கு மீண்டும் உயிர் கொடுக்குமாறு மண்டிட்டு வேண்டிக் கொள்கிறார். யாரு? பார்வதியார் வந்து சிவபெருமான் கிட்ட விநாயகரனுடைய உயிரை மீண்டும் கொடுக்குமாறு. அப்பொழுது சிவபெருமான் ஒரு சாப விமோச்சனம் கொடுக்கிறார். அதாவது வலது பக்கம் தலை வைத்து தூங்கும் ஏதேனும் ஒரு மனிதரோ அல்லது விலங்குகளோ அதனுடைய தலையை கொண்டு வந்து விநாயகரின் தலையில் ஒட்ட வைத்தால் அவர் மீண்டும் உயிர் தெழுவார் அப்படின்னு சொல்லி ஒரு சாப விமோச்சனம் கொடுக்குறாங்க. அதனால் பார்வதியார் வந்து தேவதூதர்களை அழைத்து நான்கு பக்கங்களிலும் யாரேனும் வலது பக்கம் தலை வைத்து தூங்குபவர்கள் கொண்டு வந்து தயவு செய்து விநாயகருக்கு மீண்டும் உயிர் கொடுக்குமாறு கட்டளையிடுகிறார். தேவதூதர்களும் நாலு பக்கம் சென்று அலைகிறாங்க. பார்க்கும்போது மனிதர்கள் யாருமே வலது பக்கம் தலை வைத்து தூங்கவில்லை. அப்போது நம்ம யானை ஒன்று வலது பக்கம் தலை வைத்து தூங்குறதை பார்க்குறாங்க. உடனே அதனுடைய தலையை கொண்டு வந்து விநாயகரனுடைய உடம்பில் ஒட்ட வைத்து உயிர் கொடுக்குறாங்க. அதாவது நம்ம பிரம்மனுக்கு சிவபெருமான் கட்டளையிட்டு அவருக்கு உயிர் கொடுக்குமாறு விநாயகர் மீண்டும் உயிர் தெழுகிறார். அதாவது யானை முகத்தோடு. அந்த யானை முகத்தோடு உயிர் தெழுந்த நம்ம விநாயகர் வந்து அப்போ சிவபெருமான் மற்றும் பார்வதி கிட்ட ஒரு வரம் கேட்டுக்கிறாங்க. வரம் கேட்டு பெறுறாரு. அது என்ன வரம் அப்படின்னா, எல்லா ஆலயங்களிலும் தன்னை முதல் கடவுளாக மக்கள் வணங்க வேண்டும் அப்படின்னும், தன்னை முதலில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் அப்படின்னும் சிவபெருமான் மற்றும் பார்வதி கிட்ட மண்டிட்டு வரம் வாங்கிக்கிறாருங்க. ஸோ அதனால தான் எல்லா ஆலயங்களிலுமே நம்ம ganapathy வந்து முதல் கடவுளாக இருக்கிறார். அவரை வழிபட்டுட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே போக முடியும் அப்படிங்கிறது ஒரு புராண கதை. இந்த நாளை தான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறோம் அப்படின்னு நான் கேட்டதிலிருந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பிடிச்சிருந்தா காதில் வாங்கிக்கிங்க. மேலும் வேணும் அப்படின்னா சர்ச் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நான் தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கு, கமெண்ட்டு இதெல்லாம் பண்ணிடுங்க. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.